வணக்கம் and welcome to my channel. நாங்கள் அன்எக்ஸ் அன்எக்ஸ்பெக்டடாக இந்தியா ட்ராவல் பண்ணுறோம். எங்களுடைய ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். நம்ம நிறைய கதை பேசலாம். பார்ட் ஒன் பார்ட் டூன்னு வருது. நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இன்றைக்கி நாங்கள் வந்து ஃப்ளைட்டில் வந்து கிளம்ப போகிறோம். டூ இயர்ஸ் கழித்து நாங்கள் வந்து ஃப்ளைட்டில் வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நாங்கள் வந்து இயர்லி ஒன்ஸ் எப்படியாவது ட்ராவல் பண்ணிடுவோம் சிங்கப்பூர் to India. ஆனால் நாங்கள் இந்த தடவை வந்து ஒர்க் நிறைய இருந்ததுனால எங்களால் வந்து ரொம்ப ட்ராவல் பண்ண முடியல. அதனால டூ இயர்ஸ் கழித்து நாங்கள் வந்து இப்போ தான் இந்தியா பக்கம் போகிறோம். இந்தியாவோட கிளைமேட்டுக்கும் சிங்கப்பூரோட கிளைமேட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. இந்தியா வந்து ஹாட்டாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. எங்கள் வீட்லேயும் சரி அவங்க வீட்லேயும் சரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ரொம்ப வந்து வெயில் ஒத்துக்காது எங்களுக்கு. இருந்தாலும் எப்படி இருக்குன்னு நாங்கள் வந்து ஃபீல் பண்ண போகிறோம். ஏன்னா இங்கே வந்து சிங்கப்பூரில் வந்து நிறைய மழை, கூலிங்காகவே இருக்கும். எங்கே பார்த்தாலும் ஏசி, பஸ்ஸு, அப்புறம் வந்து ஹோட்டல், எங்கே போனாலுமே ஏசிலேயே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படியெல்லாம் இருந்துட்டு நாங்கள் வந்து ஹாட் கிளைமேட்டில் போய் என்ன பண்ண போகிறோம்னு நீங்களே பாருங்கள். ஏன்னா அடுத்தடுத்து நாங்கள் வந்து இப்போ வந்து இந்தியாவில் இருக்கிறவங்க நிறைய பேர் அனுபவிச்சிருப்பீங்க. ஹீட்டு ஹீட்டு தாங்காது, உடம்பு சரியில்லாமல் போகும், குழந்த இருக்கா குழந்தைக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ வரும், பெரியவங்களுக்குமே சரி ஹெல்த் இஷ்யூ வரும், தண்ணி மாறும், அப்புறம் வந்து சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். கை வைத்தியம் பண்ணணும். நம்ம வந்து எந்த மாதிரி நம்ம உடம்பு வந்து நமக்கு தான் தெரியும். ஏன்னா வந்து எப்படி இருக்குது, நம்மளுடைய உடம்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்னென்ன சாப்பிட்ணும், ஹீட்டான ஐட்டம் எதுவும் சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரி எல்லாம் நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அங்கே போய் என்னென்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்து கோல்டு கிளைமேட்லேருந்து ஹாட் கிளைமேட்டுக்கு போக போகிறோம். அடுத்தடுத்து என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நாங்கள் ஏர்போர்ட்குள்ளே வரோம். டூ இயர்ஸ் கழித்து ஏர்போர்ட்குள்ளே வர்றதுனால.
இருப்பீங்க, நானும் வந்து காமிச்சிருக்கேன்ல. நீங்களும் நிறைய பேர் வந்து இந்த இடம் வந்து எங்கே இருக்குது எங்கே இருக்குதுன்னு கேட்டிருக்கீங்க. இந்த இருக்குது, இதுதான் அந்த வாட்டர் ஃபால்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. நல்ல ஒரு இந்த இடம் வந்து ஒரு நல்லா வீடியோ எடுக்கவும் சரி, நல்லா பிள்ளைங்க விளையாடுறதுக்கும் சரி, ஃபோட்டோஸ் எடுக்கவும் நச்சுன்னு ஒரு இடம். நல்லா ஒரு நல்ல மெயின்டெனன்ஸ் நடந்துகிட்ருக்கு. இன்னும் நிறைய வந்து அது மெயின்டைன் பண்ண போகிறாங்க, நிறைய வந்து இது கொண்டு வர போகிறாங்க. அடுத்தடுத்து நீங்கள் வந்து சிங்கப்பூருக்கு வரணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்க்கலாம். அடுத்து நாங்கள் வந்து பார்த்த இடம் என்னென்னா ஒரு ஃபாரஸ்ட் செட்டப் தான். சிங்கப்பூருக்குள்ளே அந்த சிங்கப்பூர் ஃப்ள ஏர்போர்ட்டில் ஒரு ஃபாரஸ்ட் செட்டப் தான். அந்த செட்டப் வந்து ரொம்ப பார்க்கவே அப்படியே வந்து நேச்சுரலாக பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு ஃபாரஸ்ட் வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு செட்டப் தான். கீழே பூரா அந்த ஃபிஷ்ஷஸ், கலர் கலர் ஃபிஷ்ஷஸ் இருந்தது. அதை சுற்றி வந்து ஒரு கண்ணாடி வச்சு அதில் வந்து ஸ்டெப்ஸ் வச்சு நல்லா ஒரு அழகான ஒரு மெயின்டெனன்ஸோடு இருந்தது. ரொம்ப அதில் வந்து ஃபாரஸ்ட்டோட அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கோட ரொம்ப ஒரு அந்த அந்த இடத்த பார்த்துட்டே இருக்கலாம். அது அங்கேயே தான் நாங்கள் இருந்தோம் ரொம்ப நேரமாக.
அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். ஏர்போர்ட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணாமல் எப்படி இருக்க முடியும்? விலை அதிகம்தான், இருந்தாலும் நாங்கள் வந்து அதையும் விடலை. சரி, ஏதாவது ஒன்று ரெண்டு கிஃப்ட்டு வந்து மிஸ் ஆகிருந்ததுன்னா இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து முக்கியமானவங்களுக்கு வாங்க வேண்டிய திங்ஸ்லாம் வாங்கிட்டு இருந்தார். நாங்கள் இந்த பக்கம் நின்று அந்த ஃபிஷ்ஷஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. அப்புறம் ஒரு காஃபி குடித்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்து நாங்கள் வந்து இப்போ ஒரு வழியாக வந்து எல்லா நாங்கள் வந்து ஃப்ளைட்டில் ஏற போகிறோம். ஃப்ளைட் ஏறுறதுக்கு முன்னாடி இதில் இருந்து இமிக்ரேஷன்லாம் முடிச்சுட்டு இமிக்ரேஷன் ப்ராசஸ் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இப்போ தான் ரெடி பண்ணிக்கிட்ருக்காங்க. அடுத்து வந்து இமிக்ரேஷன் போகணும். நெக்ஸ்ட்டு வந்து இமிக்ரேஷன் முடிச்சுட்டு நாங்கள் வந்து இதுக்கு போக போகிறோம். ஃப்ளைட்டில் ஏறுறதுக்கு முன்னாடி பஸ்ஸில் ட்ராவல் பண்ணணும். ஏன்னா அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி ட்ராவல் பண்ணணும். அப்போ பஸ்ஸில் ஏறி இப்போ வந்து பஸ்ஸில் இருந்து இறங்கி அங்கே வந்து இந்த பழைய படத்துலலாம் பார்த்துருப்பீங்க, எம்ஜிஆர் படத்துலலாம் எம்ஜிஆர் நின்று கை காட்டுவார்ல, அந்த மாதிரி ஸ்டெப்ஸில் ஏறி தானே இப்போ ஒரு ஃப்ளைட்குள்ளே போவார். அந்த மாதிரி ஒரு செட்டப் தான். ஆனால் நாங்கள் வந்து ரொம்ப நாள் கழித்து பார்க்குறதுனால எங்களுக்கு புதுசாக தெரியுது. ஆனால் இது லோக்கல் ஃப்ளைட்லலாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறையா காமிச்சிருப்பாங்க. நாங்கள் வந்து அந்த இதில் தான் ஏற போகிறோம். இப்போ பஸ்ஸிலேருந்து இறங்கி ஸ்டெப்ஸ் ஏற போகிறோம். ஸ்டெப்ஸ் ஏறி நாங்கள் ஃப்ளைட்குள்ளே போயிட்டோம். இப்போ நாங்கள் ஃப்ளைட்குள்ளே வந்து செட்டில் ஆயாச்சு. செட்டில் ஆகி எல்லோரும் வந்து ச ஃப்ளைட்டில் ஒர்க் பண்ணுறவங்கலாம் சீட் பெல்ட் போட சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. நாங்கள் பார்த்துட்டே இருக்கோம். எல்லாம் வந்து என் பொண்ணுக்கு வந்து சீட் பெல்ட் போட்டு விட்டுட்டேன். அடுத்தடுத்து வந்து நானும் சீட் பெல்ட் போட்டுட்டு எல்லாம் செட்டில் ஆயாச்சு. செட்டில் ஆகி உட்காந்துருக்கோம். இப்போ அடுத்தடுத்து ஃப்ளைட் கிளம்பிடுச்சு. ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகிடுச்சு. அப்படியே போயிட்டுருக்கு. போகும்போது பார்த்தீங்களா இவ்வளோ அழகாக இருக்குது அந்த சிட்டியோட வியூ. இதுதாங்க டோட்டல் சிட்டி ஆஃப் சிங்கப்பூர். ரொம்ப அழகாக இருக்குல்ல. இந்த ஒரு அழகை பார்க்குறதுக்கு ஆயிரம் கண் போதாதுன்னு சொன்ன மாதிரி தான் நம்ம வந்து இந்த சிட்டி வியூ வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா கலர்ஃபுல்லாக இருக்குது அந்த நைட் ட்ராவல். அதுவும் மிட் நைட் ட்ராவல்னால் எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். மிட் நைட் வந்து ஒரு டூ ஓ கிளாக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஒரு அழகாக டோட்டல் சிட்டி ஆஃப் சிங்கப்பூரே நான் இப்போ காமிச்சிட்ருக்கேன். நீங்கள் அதை பார்த்து எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி வியூ தான் நான் காமிச்சிட்ருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். இதை பார்த்தாவது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் நான் போடுவேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து நாங்கள் வந்து டிஃபன் வந்துருச்சு. நாங்கள் சாப்பிட வேண்டிய டைம் ஆயிடுச்சு. எனக்கு வேறு ரொம்ப பசிக்குது. நான் சாப்பிட போகிறேன். நீங்கள் சாப்பிட சாப்பிட நீங்களும் வரீங்களா? ரெண்டு மணிக்கு நான் சாப்பிட போகிறேன், பார்த்துக்கோங்க. உப்புமாவும் உளுந்த வடையும் கொடுத்துருக்காங்க. நீங்களே பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த காம்பினேஷன் யார் யாருக்கு பிடிக்கும்னு நீங்களே கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உப்புமா காம்பினேஷன் யாருக்கு பிடிக்கும், உப்புமா உளுந்த வடை யாருக்கு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நான் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்குறேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்தியாவுக்கு வந்தாச்சு. திருச்சி ஏர்போர்ட்டு எக்ஸைட்டடாக இருக்குது. வீட்டுக்கு எப்போ போக போகிறேன்னு இருக்குது. நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.